ஹாய் குட்டி சுட்டிகளா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலர்களோட பேர்களை பற்றி பார்க்கலாங்க. கலர்களோட பேர்களை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு அண்டு தமிழ் இந்த ரெண்டுலேயுமே என்னென்ன பேர்கள்னு பார்த்துக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரெட் கலர் சிவப்பு நிறம், ஆரஞ்சு கலர் செம்மஞ்சள் நிறம், ப்ளூ கலர் நீல நிறம், லைட் ப்ளூ வெளிர் நீலம், டார்க் ப்ளூ கருநீலம், எல்லோ கலர் மஞ்சள் நிறம், பிளாக் கலர் கருப்பு நிறம், ஒயிட் கலர் வெள்ளை நிறம், பிங்க் கலர் இளஞ்சிவப்பு நிறம், கிரீன் கலர் பச்சை நிறம், லைட் கிரீன் கலர் இளம் பச்சை நிறம், பர்பிள் கலர் ஊதா நிறம், பிரவுன் கலர் பழுப்பு நிறம், சில்வர் கலர் வெள்ளி நிறம், காப்பர் கலர் செம்பு நிறம், கோல்டு கலர் தங்க நிறம், கிரே கலர் சாம்பல் நிறம், சாண்டல் கலர் சந்தன நிறம், ஆலிவ் கலர் பழுப்பு மஞ்சள் நிறம். ஹாய் குட்டிகளா, இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. அப்படியே நம்ம சேனலை புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.